ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு வக்ர பெயர்ச்சியோட பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு வந்து எப்போ வக்ரமாகறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து குரு வக்ரம் ஆரம்பிக்குது. அதே மாதிரி குரு வக்ர நிவர்த்தி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வந்து குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலங்கள் வந்து உங்களுக்கு வக்ரத்தில் தான் இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னா குரு தான். அவர் ஆறாம் இடத்துல வக்ரமாகறாரு. ஆறாம் இடத்துல வக்ரமாகி உங்களுக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த வக்ர பார்வை வந்து என்னென்னா எக்கனாமிக்கலாக உங்களுக்கு நல்ல க்ரோத் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் சுக்கிரனோ குருவோ பத்தாம் அதிபதி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் வந்து வக்ரமாக இருக்குது அப்படின்னா கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு கோச்சாரத்தில் கேது இருக்கார் தொழில் ஸ்தானத்தில். இந்த கேது வந்து வக்ர கிரகம் தான். ராகு கேதுக்கள் எப்போவுமே வக்ரமான கிரகங்கள் தான். அந்த வக்ர கிரகத்தை குரு வக்ரமாய் பார்க்கும்போது தொழிலில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் தடைகள் எல்லாமே விலகிருங்க. அந்த தடையோ ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு முடக்கடியாக இருக்கு இருந்திருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே விலகிரும். தொழில் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் இப்போ புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா இந்த நாலு மாத காலகட்டங்கள் வந்து அதுக்கு சிறப்பான காலகட்டங்கள் தான். இதுக்கு இடையில உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும், உங்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் கோச்சாரத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய டைம் தான். ஏன்னா பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடியவரே ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த வக்ர பார்வைங்கிறது எக்கனாமிக்கலாக க்ரோத் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களை செய்வாருங்க. உங்களுக்கு அதாவது வெளிநாட்டுக்கு, அதாவது தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறதுக்கு இது வரைக்கும் ஏதாவது தடைகள் இருக்குது, நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுல ஏதாவது தடைகள் இருக்குது அப்படின்னா இந்த வக்ர காலங்களில் அதுக்கு உண்டான முயற்சிகளை வந்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான காலகட்டம் தான் இது, சரியாக கிடச்சிருங்க. ஆல்ரெடி வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க வேறு இடத்துல, அதாவது ஒரு ஃப்ரான்ச்சைசிஸ் மாதிரி வந்து ஓப்பன் பண்ணணும், பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு வக்ரம் பெயர்ச்சி காலத்துக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அது ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி லோன் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லோனுக்கு நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது வந்து ஏதோ ஒரு ரீசனால் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா இந்த வக்ர காலங்களில் வந்து உங்கள் பிஸ்னஸ்க்காக லோன் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே ஒரு விஷயம் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அந்த என்ன விஷயத்துக்காக ரிஜெக்ட் ஆச்சோ அதை வந்து கொஞ்சம் ரெட்டிஃபை பண்ணிவிட்டு இப்போ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வக்ர காலங்களில் அது மீண்டும் கிடைக்கும். இது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பர் காலம். திடீர்னு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் நம்ம வேலை பார்த்தா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு நல்ல ஆஃபர்ஸ் வரும். அதை உடனடியாக ஏற்றுக்கங்க. தொழில் வேறு பக்கம் மா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடம், தொழிலுக்கான இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. தொழிலே சில பேர் வந்து வேறு தொழில் மாற்றங்கள் இந்த கால வக்ர காலகட்டங்களில் நிறைய பேர்த்துக்கு அது நடக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அதாவது நல்ல இதுதான். இப்போ பொருளாதார ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக கவனத்தோடு இருக்கணும். கையெழுத்து போடுறது, ஒரு கம்யூனிகேஷன் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப கவனத்தோடவும் விழிப்புணர்வோடும் இருந்துட்டாலே ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்கள் தான். படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வக்ர காலங்களை ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து இந்த யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங்க்கு இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க ஆல்ரெடி வந்து ஏதாவது ஒரு விஷயனால சின்ன ஒரு மார்க் ரெண்டு மார்க் இதில் போயிருக்கும். பட் ஆனால் இந்த டைம் நீங்கள் எழுதும்போது அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. கூடுதல் கொஞ்சம் முயற்சி தான் போடணும். படிப்பில் வந்து ஆர்வம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து நீங்கள் செல்ஃபாக வந்து ஆர்வம் எடுத்து நீங்கள் அதை படித்தா மட்டும்தான் லைஃப்பில் முன்னேறி வர முடியும். படிப்பில் ஆர்வம் குறையும், டைவர்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. படித்தா மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்த்தா மட்டும்தான் படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார ரீதியாக மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. மற்றபடி வந்து படிப்பு, அதே மாதிரி வந்து ஹெல்த்து இதிலெல்லாம் ரொம்ப பார்த்துக்கணும். வழக்கு சம்மந்தப்பட்டவங்கள், அதாவது ஏதாவது வந்து வழக்கு இருக்குது உங்களுக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாவது வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது இது வரைக்கும் பெண்டிங்காக இருந்துகிட்ருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அல்லது வந்து நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து உங்கள் மேலே ஒருத்தவங்க கேஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்ருப்பீங்க, சமரசமாக பேசி அதை முடிவு பண்ணிடலான்னு. பட் ஆனால் இந்த காலகட்டங்களில் அதை ட்ரை பண்ணுங்கள். முன்னாடி வராதவங்க இப்போது நீங்கள் மறுபடியும் ஒரு வாட்டி கூப்பிட்டீங்க அப்படின்னா வருவாங்க. அதை பேச்சுவார்த்தை மூலிமா ச அதாவது சமமாக போயிடலாம், அதாவது சமாதானமாக போயிடலான்னு வச்சுக்கோங்களேன். முக்கால்வாசி வந்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க வந்து அவங்களுக்கு அதிபதி குருவாக இருக்கனால கோர்ட்டு கேஸ் அப்படிங்கும்போது உங்கள் பே உங்கள் பக்கம் நியாயங்கள் இருந்தாலும் வழக்குகள் வந்து இழுத்துக்கிட்டே போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், எப்போவுமே சமாதானமாக பேசி ரெண்டு பேர்த்துக்குமே சுமூகமாக முடிகிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிட முடியும். ஏதாவது வழக்குகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு இந்த வக்ர காலங்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக கணவன் மனைவி உறவுகளில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடம், அதனால் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சமாதானமாக போகிறதா ரொம்ப நல்லது.
அதாவது வக்ரமாக இருக்கும்போது ரிலேஷன்ஷிப்பெல்லாம் கட் பண்ணி விட்ரும். ஆறாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது இல்லையா? அப்போது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கைகளை கொடுத்துரும். ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அமைதியாக போகிறதா ரொம்ப நல்லது. உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் இந்த நாலு மாத காலங்கள் வந்து அமைதியாக போய்க்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ம மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியை எடுக்காதீங்க, செல்ஃப் ட்ரைவ் பண்ணாதீங்க. நல்ல மனநிலையில் இருக்கும்போது மட்டும் வண்டியை ஓட்டுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் வந்து மருத்துவ செலவு வந்துடும். தேவையில்லாத மருத்துவ செலவு. உங்களுக்கு நல்ல பணம் காசு வரும்போது அந்த பணம் காசை வேறு எதுலேயாவது இன்வெஸ்ட் பண்ணி அமௌண்ட்டை வந்து பெருக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் செ செய்யக்கூடிய சிறு அலட்சியத்தினால அது மருத்துவ செலவோ அல்லது வீண் விரயமாகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களுக்கு இது ஒரு நல்ல டைம் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பத்தில் அனுசரித்து போகணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். வக்ரகுரு ரெண்டாம் இடத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் எப்போவுமே அமைதியாக இருக்க டைப்பாக இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தேவை. சந்திராஷ்டம தினங்களில் வந்து கோவம் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வார்த்தையவே ஆப்போசிட் ஆள் பிடிச்சிக்குவார். அது உங்களுக்கு பெரிய சண்டை சச்சரவுகளில் போய் முடியும். தேவையில்லாத தேர்ட் பர்சன் வந்து உங்களோட ஃபேமிலி லைஃப்பில் இன்டர்ஃபை ஆகாமல் பார்த்துக்கிறது உங்களோட மன வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, உங்களோட லைஃபுக்கே அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தொழில் ரீதியாக உங்கள் பெண்கள் வந்து இது வரைக்கும் ஏதாவது சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க நிறுத்தி நிதானமாக செயல்படணும். உங்களுக்கு வாய்ப்புகள் இந்த மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வரும். அதை பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சி, சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட அதை பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணும்போது அது பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமானது. அமைதியாக செல்லணும். அதாவது ப்ரெஸ் பீப்புள், அதாவது மீடியா, இதிலெல்லாம் நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் என்ன வார்த்தைகள் பேசுகிறீங்க அப்படிங்கிறத யோசித்து பேசுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த தீங்குமே வராது. ஏன்னா வாக்குஸ்தானத்தை வந்து வக்ரகுரு பார்க்குறதுனால எல்லாமே வந்து நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களில் தான் இருக்குங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து வக்ரமான இந்த காலத்தில் வந்து ரொம்ப பொ பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்லா இருக்குது. ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.